Hi everyone. Kurunegala Yayawatta பிரதேசத்திலே அனைவராலும் போற்றத்தக்க ஒரு செயல் நடைபெற்றுள்ளது. குருநாகல் யாயவத்த பள்ளிவாசலிலே கடமையாற்றும் மௌலவியின் திருமண வைபவத்திற்காக திருமண பரிசாக 4,80,000 பெறுமதியான பல்சர் பைக் ஒன்றை ஊர்வாசிகள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். தொடர்ச்சியாக பள்ளியிலே கடமையாற்றும் மௌலவிகளுக்கான சம்பள பிரச்சினை காணப்படுவதாக பல விமர்சனங்கள் எழும் நிலையிலே இந்த போற்றத்தக்க செயல் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் பொருளாதார வீழ்ச்சிக்கு முன்னரும் சரி, பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னரும் சரி மக்கள் அதிகளவில் பாதித்திருந்தனர். அதிலும் அதிக அளவில் பாதித்தவர்களாக பள்ளிகளிலே கடமையாற்றும் மௌலவிகள் பாதிப்படைந்திருந்தனர். வழங்கப்படும் சம்பளம் போதாத நிலையே காணப்பட்டது. அவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த சம்பளம் குடும்பத்தை கொண்டு நடத்த முடியாத நிலையே காணப்பட்டது. பொருளாதார சிக்கல்கள் அதிகளவில் ஏற்பட்டதாக பள்ளிகளில் கடமையாற்றும் மௌலவிகளில் காணப்பட்டது. இது தொடர்ச்சியாக இலங்கையில் காணப்படும் மிக பெரும் பிரச்சினைகளாக காணப்படுகின்றது. பல பள்ளிகள் பல கோடிகளிலே உருவாக்கப்பட்டாலும் அந்த பள்ளிகளை நிர்மாணிப்பதற்காக பல கோடிகள் செலவு செய்யப்பட்டாலும் அந்த பள்ளிகளிலே கடமையாற்றும் மௌலவிகளுக்கான மாதாந்த சம்பளம் இன்னும் பல பள்ளிகளிலே குறைவான அளவிலே வழங்கப்படுகின்றது. சில பள்ளிகளின் வருமானம் போதாமை காரணமாக குறைவான அளவை வழங்கப்படுகின்றது. அதே போன்று வருமானம் அதிகமுள்ள பள்ளிகளிலும் குறைவான அளவு சம்பளங்களே வழங்கப்படுகின்றது. இந்த நிலையிலே அனைவராலும் போற்றப்படும் ஒரு செயலாக குருநாகல் யாயவத்த பிரதேசத்திலே கடமையாற்றும் ஹாஃபில் மௌலவியான ஹசன் மௌலவி அவர்களின் திருமண வைபவத்தை முன்னிட்டு இந்த பள்ளி அமைந்துள்ள ஊர்வாசிகள் இணைந்து அவருக்கான அன்பளிப்பொன்றை வழங்கியுள்ளனர். 4,80,000 பெறுமதியான பல்சர் மோட்டார் பைக் ஒன்றை இவருக்காக அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். அனைவருக்கு முன்மாதிரியான ஒரு செயலாக இந்த செயலினை அவர்கள் செய்துள்ளனர். அதே போன்று இந்த திருமண வைபவத்திலே இந்த ஊர்வாசிகள் முன்னின்று இந்த திருமண வைபவத்தை நடாத்தியதுடன் பல பரிசில்களையும் ஊர்வாசிகள் வழங்கியிருந்தனர். குறிப்பிட்ட மௌலவி சாலம்பை குலத்தை சேர்ந்தவராக காணப்படுகின்றார். இந்த நிலையிலே இம்மாதம் 17ஆம் திகதி இவருடைய திருமணம் நடைபெற்ற நிலையிலே இந்த மிக பெரும் அன்பளிப்பையும் அனைவருக்குமான முன்மாதிரியையும் இந்த ஊர்வாசிகள் வெளிக்காட்டியுள்ளனர். எனவே ஒவ்வொரு பிரதேசத்தினும் வளர்ச்சிகளுக்கும் ஒழுக்கங்களின் நடைமுறைக்கும் முன்மாதிரியாக திகழ வேண்டியது பள்ளிவாசல். பள்ளிவாசல்களிலே மௌலவிகள் சிறப்பாக செயற்படுவார்களாக இருந்தால் அந்த ஊர்களும் சிறந்த முறையில் காணப்படும். அவ்வாறான நிலையில் தற்போது பொருளாதார வீழ்ச்சிகளின் பின்னர் மௌலவிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் போதாமை காரணமாக சிறந்த மௌலவிகள் பள்ளிகளிலே கடமையாற்றாத நிலையே காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையிலே ஹசன் மௌலவிக்கு வழங்கப்பட்ட அன்பளிப்பை போன்று ஒவ்வொரு நிர்வாகமும் அவர்களின் தேவைகளை உணர்ந்து செயற்படுவார்களாக இருந்தால் ஒவ்வொரு பள்ளிகளிலும் சிறந்த மௌலவிகள் கடமையாற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறந்த மௌலவிகள் கடமையாற்றுவதன் ஊடாக ஒவ்வொரு பிரதேசங்களும் சிறந்த முறையில் விளங்குவதுடன் விழுமியங்களும் ஒழுக்க நெறிகளும் பாதுகாக்கப்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.